தாய்தனை மகன் மறந்தாலும் பிள்ளையை பெற்று தாய் மறந்தாலும், பிள்ளையை பெற்ற தாய் மறந்தாலும், உற்றே தேகத்தை உயிர் மறந்தாலும், உற்றே தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்றே நெஞ்சகம் கலை மறந்தாலும், கற்றே நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நட்டத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நட்டத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஓம் நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம். புண்ணியம்மா தாயே துணை, முன்னோர்களே துணை, முன்னோர்களே துணை, அப்பா அம்மாவே துணை, அப்பா அம்மாவே துணை. ஓம் சக்தி பராசக்தி.